வாங்க, தமிழ்நாட்டுக்கான ஒரு முக்கியமான வானிலை அப்டேட் பத்தி இப்ப பார்க்கலாம். அடுத்த சில நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதா ஒரு அவசர எச்சரிக்கை வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு விரிவாக பார்ப்போம்.
இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அடுத்த 2 நாளைக்கு மழை எப்படி இருக்க போகுது, எங்கெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்? வாங்க, அத பத்தி தான் இப்ப டீட்டெயிலா பார்க்க போறோம்.
முதல்லயே முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். வரப்போற ஜனவரி 24, 25 இந்த 2 தேதியும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல ஒரு நல்ல மழை பெய்ய போகுதுன்னு ஒரு கணிப்பு வந்திருக்கு.
சரி, இந்த கனமழை எச்சரிக்கைன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? மழை எப்ப ஆரம்பிக்கும், எந்தெந்த இடத்துல ரொம்ப தீவிரமா இருக்கும், இதையெல்லாம் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம் வாங்க. வரப்போற மழை பாத்தீங்கன்னா ஒரு 3 கட்டமா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது ஜனவரி 23ஆம் தேதி ராத்திரியே சில கடலோர மாவட்டங்கள்ல மழை ஆரம்பிச்சிடும். அப்புறம் 24, 25 தேதிகள்ல அதோட தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறமா தான் 25ஆம் தேதிக்கு மேல படிப்படியா குறைஞ்சு வானிலை நார்மல் ஆகிடும்.
ஓகே, இந்த மழையால முதல்லையும் ரொம்ப அதிகமாவும் பாதிக்கப்பட போற பகுதிகள் எதுன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் தான். அங்க நிலைமை எப்படி இருக்கும்னு இப்ப பாப்போம்.
நீங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இல்லனா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இந்த பகுதிகள்ல மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, மழை அளவு எவ்வளவு இருக்கும்னு ஒரு கேள்வி வரும்ல. குறிப்பா சென்னையில இருந்து கடலூர் வரைக்குமான அந்த கடலோர பகுதிகள்ல ஒரு 5ல இருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலான்னு எதிர்பார்க்கப்படுது. இது சில இடங்கள்ல தண்ணி தேங்குற அளவுக்கு போதுமான மழைதான்.
இங்க ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது நாள் முழுக்க விடாம கொட்டி தீர்க்கிற மாதிரி பெருமழையா இருக்காது. அதுக்கு பதிலா 24, 25 தேதிகள்ல நாள் பூரா விட்டுமிட்டு மழை பெய்யும். அதாவது காலையில கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம், ராத்திரி கொஞ்சம்னு இருக்கும். அதனால உங்க பயணங்களை எல்லாம் இதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது நல்லது.
சரி, இப்ப கடலோர பகுதிகளை விட்டுட்டு கொஞ்சம் உள் மாவட்டங்களை பத்தி பார்க்கலாம். குறிப்பா வட உள் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு கடலோர பகுதிகளிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இந்த வித்தியாசத்தை நீங்களே பாருங்க. ஒரு பக்கம் கடலோரத்திலையும் டெல்டா பகுதிகள்லயும் பரவலா கனமழை பெய்யும்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல வட உள் மாவட்டங்கள்ல லேசானதுல இருந்து மிதமான மழைக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி உள் மாவட்டங்கள்லயும் 24, 25 தேதிகள்ல மழை இருக்கும். ஆனா அது பெரும்பாலும் சாரல் மழையாவோ இல்ல மிதமான மழையாவோ தான் இருக்கும். கடலோர பகுதிகள்ல இருக்கிற மாதிரி கனமழைக்கு இங்க வாய்ப்பு கம்மி.
சரி, வடக்கு மாவட்டங்களை பத்தி பார்த்தாச்சு. இப்ப தெற்கு பக்கம் போலாம். நம்ம தென் மாவட்டங்கள்ல நிலைமை எப்படி இருக்கு?
வட உள் மாவட்டங்களுக்கு சொன்ன மாதிரியே தான் தென் மாவட்டங்கள்லயும் பரவல சாரல் மழையும் மிதமான மழையும் தான் எதிர்பார்க்கப்படுது. அதாவது மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை இருக்கும், ஆனா ரொம்ப தீவிரமா இருக்காது.
இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, இந்த மழையால பெரிய வெள்ளப்பெருக்கு எதுவும் ஏற்படாதுன்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா பருவமழை காலத்துல பெய்யற மாதிரி அந்த 10-20 சென்டிமீட்டர் அளவுக்கு பயங்கரமான மழைக்கெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பில்ல.
அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் பகுதிகளில் பாத்தீங்கன்னா மிதமான மழையோடு சேர்த்து பனிமூட்டமும் இருக்கும். அதே மாதிரி தேனி, தென்காசி மாவட்டங்கள்லயும் ஜனவரி 24, 25 தேதிகள்ல ஒரு மிதமான மழை பெய்யும்னு எதிர்பார்க்கலாம்.
சரி, இந்த 2 நாள் மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? வானிலை எப்படி மாறும்? மழை நின்னதுக்கு அப்புறம் நம்ம அடுத்து பனிமூட்டத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
இந்த வாரம் முழுக்க வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன சுருக்கம் பாத்திரலாம். 23ஆம் தேதி ராத்திரி மழைய ஆரம்பிக்குது. 24, 25 தேதிகள்ல அதோட தீவிரம் அதிகமா இருக்கு. அப்புறம் மழை நின்னு வெயிலும் காலையில பனிமூட்டமுமா இருக்கும். மறுபடியும் ஜனவரி 30ஆம் தேதி வாக்குல அடுத்த ரவுண்ட் மழை வரலான்னு ஒரு கணிப்பு இருக்கு.
இங்க ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. மழை நின்னதுக்கு அப்புறம் காத்துல இருக்கிற ஈரப்பதம் காரணமா அதிகாலை நேரத்துல ரொம்ப கடுமையான பனிமூட்டம் இருக்கும். குறிப்பா வட உள் மாவட்டங்கள்லயும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்லயும் வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கடைசியா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். வடகிழக்கு பருவமழையெல்லாம் முடிஞ்சுடுச்சே, அப்புறம் ஏன் இந்த மழை? ஒருவேளை கோடைக்காலத்துக்கு முன்னாடி வர கடைசி மழையா இது இருக்குமோ? இருக்கலாம். ஆனா வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிப்ரவரியிலயும் இதே மாதிரி ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால கொடைய இப்போதைக்கு ரொம்ப தூரம் வச்சிராதீங்க.